சென்னையில் பல்வேறு துறைகளில் சாதனை புரிந்த நூறு மகளிர்கள் Ramp Walk என்னும் நடைபயணம் மேற்கொண்டு புதிய உலக சாதனை படைத்தனர். மகளிர் தினத்தை கொண்டாடும் வகையில் அதிகாரமளித்தல் மற்றும் தொழில்முறை ஆகியவற்றை கொண்டாடும் விதமாக ஒருங்கிணைந்த வணிக வலையமைப்பு சங்கம் சார்பில் மிகப்பெரிய பெண்கள் ரேம்ப் நடைபயண நிகழ்ச்சி எழும்பூரில் உள்ள எத்திராஜ் மகளிர் கல்லூரி ஐபிஎன் சங்கத்தின் நிறுவனர் மற்றும் தலைவர் அப்பு ஆர் சந்திரசேகர் தலைமையில் வளாகத்தில் வெகு விமரிசையாக நடைபெற்றது. இந்நிகழ்வினை சௌப்பன மாஸ்டர் மைண்ட் அகாடமி நிறுவனரும் ஐபிஎன் மகளிர் பிரிவு நிர்வாகியுமான ஸ்வப்னா பாபு சிறப்புற ஒருங்கிணைத்திருந்தார். மேலும் இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளர்களாக திரைப்பட நடிகையும் லைஃப் அகைன் அறக்கட்டளையின் நிறுவனருமான கௌதமி மற்றும் காவல் ஆய்வாளர் ராஜேஸ்வரி ஆகியோர் கலந்து கொண்டு மகளிர் தினம் குறித்தும் சமூகத்தில் பெண்களின் முன்னேற்றம் மற்றும் தனி சிறப்புகள் குறித்து சிறப்புரையாற்றினார்கள். பல்வேறு துறைகளைச் சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் ரேம்ப் நடைபாதையில் இறங்கி தங்கள் நம்பிக்கையையும் சமநிலையையும் வெளிப்படுத்தி கலாம் உலக சாதனை படைத்தனர். அவர்களின் சாதனையை அங்கீகரிக்கும் வகையில் கலாம் உலக சாதனை சான்றிதழ்களை வழங்கி சிறப்பித்தனர்.
இன்னைக்கு ஐபிஎன் நிறுவனம் நடத்தி இருக்கிற அந்த அஹ், மகளிர் தின விழா பங்கெடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதை விட ரொம்ப பெருமையா இருக்கு. ஏன்னா இந்த நிகழ்ச்சி மூலியமா என்ன நமக்கு ரொம்ப அழகா வெளிப்படுத்திருக்காங்க அப்படிங்கிறது, அதாவது ஒவ்வொரு பெண்ணுமே சாதனை சாதனையாளர் தான். ஒரு மேடையில நின்று ஒரு மீடியாவுடைய அந்த ஸ்பாட்லைட்ல இல்லைன்னா கூட அவங்கவுங்க வாழ்க்கையில டெய்லி எத்தனையோ சாதனைகள் படைக்கிறாங்க பெண்கள். அப்படிப்பட்ட ஒரு நூறு பெண்கள் இங்க இன்னைக்கு தேர்ந்தெடுத்து இன்னைக்கு அவங்களுக்கு அவங்களை கௌரவிச்சிருக்காங்க. ரொம்ப பெரிய விஷயம். அது ரொம்ப ஆஹ், பாராட்ட வேண்டிய விஷயம். ஐபிஎன் நிறுவனத்தின் அப்பு அவர்களுக்கும் டாக்டர் ரத்னா அவர்களுக்கும் நேதாஜி அண்ணன் அவர்களுக்கும் எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
ஐபிஎன் வந்து இன்னைக்கு உமன்ஸ் டே, உமன்ஸ் வந்து செலிப்ரேட் பண்றதுக்குனால ஒரு ஈவெண்ட் பண்ணிருக்காங்க. இந்த ஈவெண்ட்ல மோர் தென் ஹண்ட்ரட் உமன்ஸ் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணிருக்காங்க. எல்லாருமே அச்சீவ்மெண்ட்ஸ் பண்ண உமன்ஸ். இவங்களுக்கு அப்துல் கலாம் புக்ஸ் ஆஃப் ரெக்கார்ட்ல இருந்து சர்டிபிகேஷன் அண்ட் மெடலுமே இன்னைக்கு பிரசன்ட் பண்ணிருக்காங்க. இதை ஒரு ஸ்டெப்பிங் ஸ்டோன் ஆஃப் சக்சஸா நினைச்சுக்கிட்டு நிறைய உமன்ஸ் வந்து ரொம்ப போல்ட் அண்ட் கான்பிடென்ட்டா அவங்களோட ரேம்ப் வாக்க கொடுத்தாங்க. ஸோ இன்னில இன்னில இருந்து அவங்களோட லைஃப் வந்து டோட்டலா சேஞ்ச் ஆகும், நான் இன்னும் சக்சஸ்ஃபுல் பாதைக்கு போவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே அவங்களோட அஹ், வாக்குறுதியும் கொடுத்திருக்காங்க. Thanks for I B N.